இப்போது இந்த வரலாற்று உண்மைகளை பட்டவர்த்தனமாக அறிந்துள்ள நாம் தமிழர்களை ஓரினமாக திரட்ட வேண்டும். பிறப்பு வழி சாதி ஏற்றத்தாழ்வுகள் என்பது தமிழரிடத்தில் இல்லை என்ற புரிதலை உருவாக்க வேண்டும். இது நமது முதல் கடமை. பிறப்பின் வழி தமிழகத்தில் இருப்பது மூன்றே சாதிகள்தாம். அது ஆரியம் எனும் யூத சாதி, திராவிடம் எனும் தெலுங்கர் சாதி, தமிழர் சாதி என்பவையே. தமிழருக்குள் சாதி படிநிலைகள் இல்லை என்பதுதான் ஆழமான உண்மை. இந்த வரலாற்று உண்மைகளை புரிய வைத்தால்தான் உண்மையிலேயே தீண்டாமையை ஒழிக்க முடியும். சோஷியல் என்ஜினியரிங், அதாவது சமூக பொறியமைப்பு பற்றி சொன்னேன். அதன்படி சாதி கருத்தியலை எப்படியெல்லாம் தெலுங்கர்கள் பல கோணங்களில் சோஷியல் இன்ஜினியரிங் உத்திகளாக கையாண்டு நம்மை வீழ்த்தினார்கள் என்று பார்த்தோம். வந்தியர்கள் ஆள வேண்டுமானால் ஆளப்படும் சமூகம் அடிமை உளவியலை நிலையாக பெற்றிருக்க வேண்டும். அதற்கான முன் தேவை ஒரு சமூகம் தன்னை பற்றி இழிவாக எண்ண வேண்டும். தனது மொழி, பண்பாடு, ஆன்மீகம் என்று அனைத்தையுமே தமிழர்கள் இழிவானதாக கருத வேண்டும். தமிழரின் ஆன்மீகத்தை ஆரியர் சிதைத்த நிகழ்வை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தமிழரது மொழி, ஆன்மீகம், பண்பாடு என்று அத்தனையையும் கொச்சைப்படுத்தி இடைவிடாது தெலுங்கர்கள் பிரச்சாரம் செய்தனர். அவர்களது நோக்கம் தமிழர் தனது தன்மானத்தை இழந்து அடிமைகளாகவே தொடர வேண்டும் என்பதே. ஆனால் இதையெல்லாம் தமிழரின் தன்மானத்தை மீட்க வேண்டி அவர்கள் பிரச்சாரம் செய்ததுதான் உச்சகட்ட காமெடி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
காமெடி தாங்க, காமெடியே தான். தமிழர்களை வைத்து தெலுங்கர்கள் காமெடி செய்துள்ளனர் என்பது மட்டும் பேருண்மை. தமிழர்கள் தங்களது காட்டுமிராண்டி மொழியை முற்றாக விட்டொழித்து ஆங்கிலம் கற்று முன்னேறி ஆங்கிலத்திலேயே பேசி தன்மானத்தோடு வாழ வேண்டுமாம். வெங்காய ராமசாமியின் அறிவுரைப்படி வேலைக்காரியிடமும் தமிழில் பேசிவிடக்கூடாதாம். அதாவது நம்மை அடிமைப்படுத்தி ஆள வந்த மாற்றான் மொழி பேசி வாழ்வது தன்மானமாம். காமெடி தானே. ரஷ்யாவுக்கு சென்று வந்த வெங்காய ராமசாமிக்கு, பிரான்சிலே நிர்வாண இயக்கத்தில் பங்கு கொண்ட வெங்காய ராமசாமிக்கு அந்த நாடுகளிலெல்லாம் அந்தந்த மொழிகளிலேயே கல்வி கற்று சாதனைகள் புரிந்து வருகின்றனர் என்பது தெரியாதா? தமிழில் கற்று சாதனைகள் புரிய முடியாது என்பதை வெங்காயம் நிரூபித்ததா? அப்படி இருக்கும்போது ஆங்கிலம் கற்கச் சொன்னது ஏன்? உண்மை என்னவென்றால் தமிழ் மொழியை அழிப்பதே தெலுங்கரின் அடிப்படை திட்டம். ஆள வந்த வந்தேரி தெலுங்கர்கள் அடையாளமற்றவர்கள். அதாவது அவர்கள் தெலுங்கரும் அல்லர், தமிழரும் அல்லர். ஆனால் தமிழன் தமிழ் பேசும் வரை தமிழனுக்கு அடையாளம் உண்டு. தமிழனுக்கு தனி அடையாளம் உள்ளவரை ஆள வந்த தெலுங்கனுக்கு அடிவயிற்றில் கலக்கம். எனவே ஆங்கிலத்தை காட்டி தமிழ் மொழியை அழித்து தமிழனை மொழியற்றவனாக மாற்ற முற்பட்டதும் தமிழரது அடையாளத்தை அழிக்கும் ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் திட்டமே.
இப்படியாக திராவிட இயக்கம் தமிழரின் தன்மானத்தையும் இனப்பெருமைகளையும் திட்டமிட்டு அழித்துள்ளது. தன்மதிப்பில்லாத இனம் அடிமைத்தலையிலேயே கட்டுண்டிருக்கும். எனவே தமிழரின் தன்மானத்தை முதலில் மீட்க வேண்டும். அதற்காக தமிழரின் உண்மையான பெருமைகளை கண்டறிந்து தமிழர்களிடம் பரப்ப வேண்டும். உலகின் மூத்த குடியும் தமிழரே, மூத்த மொழியும் தமிழே. ஆழிப்பேரலை வந்த பிறகே தமிழர்கள் உலகெங்கும் பரவி பலவேறு இனங்களாக தெரிந்தனர். அப்படி அவர்கள் பிரிந்து செல்வதற்கு முன்பே தமிழினம் அரிய பல மேன்மைகளை பெற்றிருந்தது. பிரிந்த பிறகும் தமிழினம் அறிவுத்துறையில் தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருந்தது. ஆதிசிவன் எனும் உலகின் முதல் சித்தரும் தமிழரே. சித்தர்கள் ஆதி உலகின் விஞ்ஞானிகள். திருமாலுக்கு நிகரான ஒரு விஞ்ஞானியை இன்று வரை உலகம் கண்டதில்லை. ஆமாம், 3000 வருடங்களாக அவருக்கு நிகரான ஒரு விஞ்ஞானி இன்று வரை உருவாகவில்லை. உலகின் ஆய கலைகள் அனைத்தையும் உருவாக்கியவர்கள் தமிழ் சித்தர்களே. உலக நாகரிகத்திற்கு தமிழ் சித்தர்கள் அறிவு, ஞானம், மொழி, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கலாசாரம், ஆன்மீகம், வாழ்வியல் என்று அனைத்து துறைகளிலும் ஆற்றிய பங்கை மீட்டெடுத்து அவற்றை தமிழர்களிடத்தில் பரப்பி அவர்களின் தாழ்வு மனப்பான்மையை ஒழிக்க வேண்டும். அடிமைப்படுத்தப்பட்ட இனம் மீண்டும் தழைக்க இவை இன்றியமையாதவை. இதற்கான ஆய்வுகளை கணிசமான அளவில் தமிழர் உலகம் ஏற்கனவே செய்துள்ளது. இன்னும் ஆய்வு செய்ய வேண்டிய துறைகளும் ஆய்வு புலங்களும் மலைபோல் தெரிகின்றன. கணிசமான அறிஞர்களை ஒருங்கிணைத்து இந்த ஆய்வுகளை நடத்த வேண்டிய தேவையுள்ளது. உலக வரலாறு என்பதே தமிழர் வரலாறு தான். அப்படி இருக்க தமிழர்களுக்கு வரலாறே இல்லை என்று திராவிடம் தீவிரமாக பிரச்சாரம் செய்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம். தமிழ் மொழி சிவன், முருகன், திருமால் போன்ற உன்னதமான சித்தர்களால் சீரமைக்கப்பட்டு ஒரு அற்புதமான மொழியாக உருவாகியுள்ளது. இப்படிப்பட்ட உலகின் ஒரே சீரிய மொழியான தமிழைத்தான் திராவிடம் காட்டுமிராண்டி மொழி என்று பிரச்சாரம் செய்தது. அழித்துவிடவும் துடிக்கிறது. இவையெல்லாம் தெலுங்கர்கள் தெரிந்தே செய்த தீங்குகள். இது மட்டுமல்ல, பிராமணன் இல்லாத சுடுகாடு அளவுக்கு ஒரு இடம் தமிழர்களுக்காக கிடைத்தால் போதும் என்று பிராமண பூச்சாண்டி காட்டிக்கொண்டே தமிழரது நிலங்களை மலையாளிகளுக்கும் கன்னடர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் விட்டு கொடுத்து தமிழரது சொந்த நிலப்பரப்பை பாதியாக குறைத்தனர் திராவிடர்கள். தமிழரின் நிலங்களெல்லாம் மலையாளிக்கும் கன்னடனுக்கும் தெலுங்கனுக்கும் என்று சூறையாடப்பட்டது நம்மோடு வாழ்ந்து கொண்டே நம்மை அடித்து கொண்டிருக்கும் தெலுங்கு அரசியல் வியாதிகளால் தான். இது ஒரு இமாலய துரோகம். குறைந்தது நிலம் மட்டுமல்ல, தமிழர் மக்கள் தொகையும் தான். விட்டு கொடுக்கப்பட்ட நிலங்களில் வாழ்ந்த பல கோடிக்கணக்கான தமிழர்கள் மலையாளிகளாகவும் கன்னடர்களாகவும் தெலுங்கர்களாகவும் மாற்றப்படுவார்கள். நிலங்களை இழந்ததால் பொருளாதாரத்தை இழந்தோம். மக்களை இழப்பதால் நம் இனத்தின் அடிப்படை வலிமையையும் போராடும் ஆற்றலையும் இழக்கிறோம். ஆனால் நமது பகையோ பொருளாதாரத்தையும் போராடும் வலிமையையும் நம்முடைய இழப்பிலிருந்தே பெறுகிறது. பிராமணன் இல்லாத சுடுகாடு என்ற தேங்காய் துண்டை காட்டி எவ்வளவு பெரிய சக்கர வியூகத்தை வகுத்திருக்கிறார்கள் பாருங்கள். இதைத்தான் சோஷியல் இன்ஜினியரிங் என்பார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், தமிழகத்தில் பிராமணரின் எண்ணிக்கை வெறும் 1.5%. உடனிருந்தே ஏமாற்றியவர்கள் தெலுங்கு ஆளும் வர்க்கம். வெள்ளந்திகளாக ஏமாந்து கொண்டே இருந்தவர்கள் அடிமை தமிழர்கள். ஈழ இனப்படுகொலை நடந்திருக்காவிட்டால் இந்த தெலுங்கு ஆரம்பர்களிடம் நாம் தொடர்ந்து ஏமாந்து கொண்டே இருந்திருப்போம். ஈழ அழிவு தமிழினத்தின் ஒட்டுமொத்த அழிவை தடுத்துள்ளது. கெட்டதிலும் ஒரு நல்லதென்பது இதுதான். இலங்கையின் ஆளும் வர்க்கம் ஒரிஜினல் சிங்களவர் அல்லர். இலங்கையின் ஆளும் வர்க்கம் சிங்களவர் போன்று வேடம் போடும் தெலுங்கு ஆளும் வர்க்கமே. தமிழகத்தை தெலுங்கர்கள் ஆண்ட அதே காலங்களில் தெலுங்கர்கள் இலங்கையையும் ஆண்டனர். தமிழக தெலுங்கர்களுக்கும் இலங்கை தெலுங்கர்களுக்கும் சமீப காலம் வரை மன உறவுகள் தொடர்ந்து கொண்டிருந்தன. இலங்கையையும் இந்தியாவையும் வெவ்வேறு வெள்ளை இனங்கள் ஆண்டபோது இவர்களுக்கிடையே தொடர்பு இருந்து போகிறது. தெலுங்கு, தமிழ், சிங்களம் என்று மூன்று மொழிகளையும் அறிந்த வந்தேறி இலங்கை தெலுங்கர்கள் இப்போது தங்களது எதிர்காலம் பற்றி புதிய திட்டமிடுகின்றனர். அதன்படி அதுவரை இலங்கையில் ஆளும் வர்க்கமாக இருந்த தெலுங்கர்கள் தங்களை சிங்களவர்களாக காண்பித்துக் கொள்கின்றனர். ஏனென்றால் பௌத்த சிங்களவர்கள் வெள்ளந்திகள். எனவே பௌத்த சிங்களரை ஏய்ப்பது சுலபம். இவர்கள் தாங்கள் சிங்களவர் என்று போடும் வேடம் உண்மையான சிங்களவரிடம் அம்பலமாகாமல் இருக்க தமிழர்களை சிங்களவரின் எதிரிகளாக திட்டமிட்டு சித்தரித்து தீவிரமான பிரச்சாரம் செய்து தமிழருக்கு எதிரான கலவரங்களை தூண்டிவிட்டு நடத்துகின்றனர். தங்களை உண்மை சிங்களவரை விட அதிக சிங்களராக காட்டி தமிழர்களை தாக்குவதின் மூலம் தங்களின் பூர்வீகம் வெளிவராமல் பார்த்து கொண்டனர். இதுவரை இந்த உண்மைகள் யாருக்கும் தெரியவில்லை என்பதிலிருந்தே இந்த திட்டத்தில் அவர்கள் வெற்றி கண்டுள்ளனர் என்பது புரியும். உலகம் கணினி வலையால் இணைக்கப்பட்ட பிறகே இந்த உண்மைகளை நாம் உணர்ந்துள்ளோம். இது மட்டுமல்ல, அனைத்து உண்மைகளும் வெளிவந்து கொண்டுள்ளன. எனவே தமிழக திராவிடர்கள் எனப்படும் தெலுங்கர்கள் விடுதலை புலிகளுக்கும் இலங்கை ஆளும் வர்க்கமான தெலுங்கு சிங்களவர்களுக்கும் டபுள் ஏஜெண்டாகவே இருந்துள்ளனர். புலிகளுக்கு உதவி நட்பு பாராட்டுவது போல நடித்து அங்கிருந்து செய்திகள் அறிந்து தெலுங்கு சிங்களவரிடம் அவற்றை பகிர்ந்திருக்கவே வாய்ப்புகள் அதிகம். நானே ஒரு அடிமை, நீயும் ஒரு அடிமை, ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும் என்று வெங்காய ராமசாமி ஈழத்தந்தை செல்வா அவர்களிடம் 70களில் சொன்ன சால்ஜாப்பையே முதலமைச்சராக இருந்த கருணாநிதி 2009இல் வழிமொழிந்து ஈழத்தமிழின் அழிப்பை இந்தியாவுடன் கூடி நிறைவு செய்ததை பார்க்கும்போது நமது ஊகம் உண்மையாகிறது. இங்குள்ள திராவிடர்கள் இலங்கை தெலுங்கு ஆளும் வர்க்கத்திடம் தமிழருக்கு சம உரிமை கொடுக்க வேண்டிய அத்தியாவசியத்தை உணர்த்தியிருந்தால் இலங்கையில் தமிழருக்கு பிரச்சனையே இல்லாமல் போயிருக்குமே. இலங்கையில் தமிழர்கள் ஆபத்தில்லாமல் வாழ்ந்தால்தான் தமிழகத்தில் தெலுங்கர்கள் வாழ முடியும் என்று இவர்கள் இலங்கை தெலுங்கருக்கு அறிவுறுத்தி இருக்கலாமே. ஆனால் இலங்கை தீவு முழுவதையுமே தெலுங்கர்களின் தீவாக மாற்றுவதே இலங்கை மற்றும் தமிழக தெலுங்கர்களின் நீண்டகால மறைமுக திட்டமாக இருந்திருக்கிறது. எனவே தமிழர்களுக்கு பிரச்சனைகளையும் உருவாக்கி ஈழப்போர் தடைபடாமல் நடந்து விடுதலை புலிகளும் மக்களும் அழிக்கப்படும் வரை இந்தியாவின் சதி திட்டத்திற்கு ஆதரவாக அத்தனையும் செய்தவர்கள்தான் முதலமைச்சராக இருந்த கருணாநிதியும் ஏனைய திராவிட இயக்க தலைவர்களும்.